வணக்கம். இன்றைக்கி நம்ம கேரட் அல்வா செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நம்ம ஒரு அரை கிலோ கேரட் வாங்கி நல்லா அலசிட்டு துருவி வச்சுருக்கோம். பக்கத்தில் அதுக்கு வந்து பால் தேவை. அரை லிட்டர் பால் வாங்கி நான் வந்து இதில் வச்சுருக்கேன். இப்போ நம்ம காய்ச்சிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இந்த பால் நல்லா வந்து காஞ்சி பொங்கி வரட்டும். அதுக்கு ஒரு தேவையான பொருட்கள்னு பார்த்திங்கன்னா கிஸ்மிஸ் பழம் வச்சுருக்கோம், முந்திரி பருப்பு வச்சுருக்கோம், ஏலக்காய் வந்து நம்ம தட்டி வச்சுருக்கோம். பக்கத்துலேயே ப அதெல்லாம் தாளிக்கிறதுக்காக பசு நெய் வச்சுருக்கோம். பாருங்கள், நல்லா பால் வந்து பொங்கி வர ஸ்டேஜில் இருக்குது. பால் நல்லா பொங்கி வரட்டும். ஒன்றுக்கு ரெண்டு தடவை பொங்கி வந்ததுக்கப்புறம் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு கேரட்டை தூவி வச்சுருக்க கேரட்டை அதில் சேர்த்து நம்ம அப்படியே இன்னும் கொஞ்சம் நல்லா வத்த விடுவோம். பால் நல்லா பொங்கி வருது, நம்ம சிம்மில் வச்சுக்கலாம். இன்னும் நல்லா கொஞ்சம் பால் வந்துட்டு இன்னும் ஒரு டூ டைம்ஸ் பொங்கி வரட்டும். பால் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ துருவி வச்சுருக்க கேரட் நம்ம அதில் சேர்த்துக்கலாம். கேரட்டை சேர்த்தாச்சு. அப்படியே நல்லா கேரட் வந்துட்டு இந்த பால்லே வேகணும். நல்லா பால்லே வெந்து மசிஞ்சு வரணும். சில பேர் குக்கரில் வைப்பாங்க கேரட், அப்படியே அவிய வச்சு பாலோட அப்படியும் சேர்க்கலாம். நான் வந்துட்டு பா கேரட்டை துருவிட்டதுனால இந்த பால்லே வேக வைக்கிறேன். நல்லா அது வெந்து வரட்டும். கேரட் நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு பாலில். அப்படியே பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வேகணும். அது வேகட்டும். அதுக்கு அது பக்கத்தில் நம்ம வந்துட்டு அதுக்கு தேவையானதெல்லாம் நம்ம அந்த நட்ஸ் எல்லாம் நம்ம வந்துட்டு நெய்யில் வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கு நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணியாச்சு. சின்ன கடாய் வச்சுருக்கோம். நல்லா காயட்டும். கொஞ்சம் பசு நெய், சுத்தமான பசு நெய் கொஞ்சம் நான் ஊற்றிக்கிறேன். இப்போ பாருங்கள், நல்லா மஞ்சளாக இருக்குது பாருங்கள். எனக்கு எங்கள் அத்தை கொடுத்தாங்க, அந்த அவங்க ஊரில் வந்து கிடைக்கும் சுத்தமான பசு நெய் கிடைக்கும் காரைக்குடியில். அவங்க கொடுத்தாங்க எனக்கு. உங்களுக்கு நீங்கள் கடையில் கூட வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு. சேர்த்து நல்லா அதை வந்துட்டு சூடாகட்டும், அதுக்கு வெயிட் பண்ணலாம். நெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம முந்திரி பருப்புலாம் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். போட்டாச்சு. இப்படி நம்ம மெதுவாக வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரி பருப்பு வறுத்து எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் கிறிஸ்மஸ் பழம் ஒரு அஞ்சு வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது நல்லா கொஞ்சம் புஷ்ஷுன்னு உப்பி வரட்டும்.
இதை எடுத்து வச்சுக்கலாம். ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்க நல்லா கேரட்டு பாருங்க நல்லா கேரட் வந்து அந்த பால்லே நல்லா வெந்துருச்சு. அப்படியே நல்லா மசிஞ்சிருச்சு பாருங்க. இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நம்ம ஏற்கனவே வந்துட்டு முந்திரி பருப்பு வறுத்து வச்சுருக்கோம்ல, அந்த நெய்யை வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அப்படியே நல்லா வந்துட்டு கிண்டிக்கிட்டே இருங்க. நல்லா அப்படி ரெண்டு சைடும் அப்படியே நல்லா கிளறி விட்டுக்கலாம். இன்னும் நல்லா அந்த கேரட் வந்து அப்படியே வத்தி வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு நெய் கொஞ்சம் நம்ம சேர்த்துக்கணும். இன்னும் கொஞ்சம் நல்லா வத்தி வரட்டும். பாருங்க, இன்னும் நல்லா வந்துட்டு வத்தி வந்திருக்கு. இப்போ நம்ம வந்துட்டு ஏலக்காய் வந்து தட்டி வச்சுருக்கோம் இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். சில பேர் வந்துட்டு கேரட்டை நெய்யிலே வந்துட்டு வறுத்து அப்புறம் பாலில் சேர்த்து வேக வைப்பாங்க. ஆனால் நான் வந்துட்டு பால்லே சேர்த்து வேக வச்சுருக்கேன். அது ஒவ்வொருத்தருடைய விருப்பம், இப்படி சேர்த்துக்கலாம். எங்கள் வீட்டில் பெரியவங்களாக இருக்கிறனால நெய் வந்து அதிகமாக சாப்பிட மாட்டாங்க, அதனால நான் அப்படி செஞ்சுருக்கேன். நல்லா சேர்த்தாச்சு. ஏலக்காய் சேர்த்து நல்லா கழுவியாச்சு. இப்போ வந்துட்டு ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துக்கலாம். எந்த ஒரு ஸ்வீட்டுமே உப்பு சேர்க்காட்டி அது வந்து டேஸ்ட் நல்லா இருக்காது. இது நம்ம உப்பு சேர்த்தாச்சு. நல்லா கிளறி விட்டே இருக்கலாம். பாருங்கள், நல்லா பால் கோவா மாதிரி நல்லா வத்தி வரும். இன்னும் நல்லா வத்தட்டும். இப்போது நல்லா வத்தி வந்திருக்கு. நம்ம மறுபடியும் ஒரு ஸ்பூன் நெய் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். கேரட் வந்து பாலோட நல்லா சுண்டி வந்துருச்சு. இப்போது நம்ம தேவையான சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் ஒயிட் சுகர் தான் எடுத்து வச்சுருக்கேன், அதை கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தேவைக்கு சேர்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்துட்டு கூட கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் இலகி வரும். அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு நெய்யோடு சேர்ந்து அந்த சர்க்கரையும் சேர்ந்து நல்லா பிரிஞ்சு நல்லா அல்வா பதத்துக்கு வந்துடும். நல்லா கிண்டி விடுவோம். பாருங்கள், ஃபஸ்ட் இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். ம் இது நல்லா இன்னும் கொஞ்சம் அப்படியே பிரிஞ்சு வரட்டும். அது வரைக்கும் நல்லா கிண்டிகிட்டே இருக்கலாம். பாருங்க, நல்லா எல்லாமே சேர்ந்து நல்லா நமக்கு கேரட் அல்வா வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போது நம்ம கிஸ்மிஸ் பழம் முந்திரி பழம் வந்து நெய்யில் வறுத்து வச்சுருக்கோம்ல, அதை எல்லாத்தையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு. நல்லா கிண்டி விட்டுக்கலாம்.
அவ்வளோதான். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், நம்ம ஃபைனலாக நம்ம பாருங்கள் ஃபைனலாக நம்மளுடைய கேரட் அல்வா வந்துட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் சொல்லுங்கள். அப்படியே நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.